நம்முடையெல்லாம் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்ந்திருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டு அடிக்கடி நம்முடைய கோரிக்கையை வைத்திருந்தாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் தொடங்கப்பட்ட அந்த வழக்கை வாபஸ் பெற்றிருப்பது இன்னைக்கு பத்தாயிரம் ஆசிரியர்களுடைய வாழ்க்கையிலே விதிகளை கொண்டிருக்கிறார் தலைமை அது குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த நம்மளை மகிழ்ச்சி களையில் வைத்திருக்கிறார் இதுவரைக்கும் எந்த முதலமைச்சரும் நமக்கு செய்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நிஜத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு பத்தாயிரம் குடும்பங்களினுடைய உண்மையான விடியலை கண்டிருக்கிறோம் அதற்காக நன்றி நன்றி ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வியப்புக்குரிய ஒரு திட்டத்தை செய்வாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லை டெட்டினுடைய அந்த கேஸ் வந்து வாபஸ் பண்ணப்படுகிறது அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி எங்களை எல்லாம் வியப்பின் எல்லைக்கே கொண்டு வந்து விட்டீர்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் ஒன்றொன்றாக செய்தீர்கள் நிச்சயமா சிறுபான்மையினர் காவலர் என்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லுவார்கள் அதை நிரூபித்திருக்கிறது கலைஞருடைய மகனின்

உறுதுணையாக இருப்போம் இந்த ஆட்சியில் நாங்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம் உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற முதல்வரை நாங்கள் முதலாவது வாழ்த்துகின்றோம் பத்தாயிரம் குடும்பங்கள் கண்ணீர் சிந்தன நிகழ்வு கண்ணீரை துடைத்திருக்கிறேன் கலைஞரை அவர்கள் எங்களை ஆற்றினார்கள் தேற்றினார்கள் அதை தொடர்ந்து உங்களுடைய அரசாட்சி ஆட்சியிலிருந்து தேர்ச்சுகிறது எங்களை மீண்டும் உங்களை வாழ்த்துகின்றோம் நாங்கள் நிம்மதியாக மூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம் தாயார் அவர்கள் எங்களை தேற்றி இருக்கீர்கள் அனுபவித்திருக்கிறோம் உங்களுடைய நன்மைகளை பெற்றிருக்கிறோம் ஒவ்வொரு வளர்ச்சி பணியிலும் உங்களுடைய திராவிட மடல் ஆட்சி எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பேன் சொல்லி மீண்டும் உங்களை நாங்கள் மனதார உங்களுக்கு நன்றியை செலுத்துகின்றோம்